Biology NEET. இன்றைக்கி நம்ம இதய துடிப்பு அதை பற்றி படிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போன காணொலியில் நம்ம ஒரு தவளை எடுத்துகிட்டு இருந்தோம். அதோட வேகஸ் நரம்பை வந்து கட் பண்ணியிருந்தோம். அதாவது இதயத்திற்கு போகக்கூடியது அந்த பிரிவை வந்து கட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது அங்கே அசிட்டைல் கோலைன் என்கின்ற ஒரு வேதிப்பொருள் துண்டாகிவிடும். அப்போ அங்கே என்ன செக்ரீட் ஆகும் ஆஸ் அன் எமர்ஜென்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்ரினலின் செக்ரீட் ஆகும். அட்ரினலின் எப்போல்லாம் எபினெஃப்ரினோ அட்ரினலினோ செக்ரீட் ஆகுதோ அப்போ என்ன ஆகும்? இதய துடிப்பு அதிகமாகும் என்பதே சரியான விடை. இப்போ இதய துடிப்பை பற்றி படிக்கலாமா? இதய துடிப்பை நம்ம ரெண்டாக படிக்கலாம். ஒன்று வந்து லப் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து டப் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த லப் சவுண்ட் அப்படின்றது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரிதழ் மற்றும் மூவிதழ் வால்வு வந்து மூடிக்கொள்ளும் பொழுது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு என்ன நடக்கும்? ஆரிகுலார் டயஸ்டோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ நடக்கிறது தான் லப் சவுண்டு அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து லோ பிச்சு சவுண்டு அப்படின்னு சொல்லுவோம், லோ பிச் ஒலி அப்படின்னு சொல்லலாம். அப்போ லோ பிச்சுனா நமக்கு அது எப்படி கேட்கும்? நல்ல சவுண்டாக கேட்கும், லவுடர் சவுண்டாக கேட்கும் இல்லைங்களா? அதிகமான ஒலியாக எழுப்பும். ஸோ இது அதிகமான ஒலி எழுப்பும், அதிகமான நேரமும் நீடிக்கும் இது லப் சவுண்ட் அப்படின்றது. இப்போ டப் சவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரைச்சந்திர வால்வுகள் மூடிக்கொள்ளுதல், அந்த செமிலூனார் வால்வ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அரைச்சந்திர வால்வு மூடிக்கொள்ளும். இது எப்போ நடக்கும்? வென்ட்ரிகுலார் டயஸ்டோலில் நடக்கக்கூடியது. இப்போ இது எந்த மாதிரியான ஒலியை எழுப்பும்? ஹை பிச் ஒலியை எழுப்பும். ஹை பிச் ஒலி எதுனா அப்போ குறைவான ஒலி தான் இங்கே கிடைக்கும். லோ சவுண்டு இல்லைங்களா? இது வந்து லோ டியூரேஷன்லேயும் இருக்கும். மைல்டர் சவுண்ட் அப்படின்னு சொல்லலாம், மைல்டர் சவுண்டு. ஓகேயா? இங்கே லவுடர் சவுண்டு அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு தெரியும், ஒரு நிமிடத்தில் நம்மளுடைய இதய துடிப்பானது 72 முறை வந்து ஒரு நிமிடத்திற்கு துடித்து கொண்டிருக்கிறது. இதே வந்து ஒரு கருவுற்ற பெண்ணின் இதய துடிப்பை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி போன காணொலியில் கூட விவாதித்திருந்தோம் குழந்தைகளை, எப்பெல்லாம் இதய துடிப்பானது மாறும் அப்படின்றது. நம்ம உணர்ச்சி வசப்படும் பொழுது, அல்லது உடற்பயிற்சி செய்யும் பொழுது, கருவுற்று இருக்கும் பொழுது, தூங்கும் பொழுது, இந்த மாதிரி நேரங்களில் வந்து நமக்கு வந்து இதய துடிப்பு மாறும். இப்போ உதாரணத்துக்கு நம்மக்கிட்ட இரண்டு விலங்குகள் எடுத்துப்போமே, ஒன்று யானை எடுத்துக்கலாம், ஒன்று எலி எடுத்துக்கலாம் குழந்தைகளே. இப்போது யாருக்கு இதய துடிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு சொல்கிறீங்களா? யானைக்கானதா இல்லை எலிக்கானதா அப்படின்றத அடுத்த காணொலியில் நம்ம விவாதிக்கலாம். நன்றி குழந்தைகளே. உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களுக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், டெலிகிராமில் தொடர்பு கொள்ளலாம். Please subscribe and support. Thank you all.